செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று அகல நீளம் யாதாலும் என்று தொடங்குகின்ற அருமையான திருப்புகழ். இதை பொதுப்பாடல்கள் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். சந்தம்: தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தன தான. அகல நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அரிய மோனமே கோயில் எனமேவி. அகல நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அரிய மோனமே கோயில் எனமேவி. அசையவே கிரியா பீட மிசை புகாமகான் ஞான அறிவிநாதராமோத மலர் தூவி. அசையவே கிரியா பீட மிசை புகா மகான் ஞான அறிவிநாதராமோத மலர் தூவி. சகல வேதநாதீத சகல வாசகாதீத சகல மாக்ரியாகீத சிவரூப. சகல வேதநாதீத சகல வாசகாதீத சகல மாக்ரியாதீத சிவரூப சகல சாதகாதீத சகல வாசனாதீத தனுவை நாடி மாபூஜை புரிவேனோ. சகல சாதகாதீத சகல வாசனாதீத தனுவை நாடி மாபூஜை புரிவேனோ. விகடதரா சூத நிகழ பாத போதூள விகடதரா சூதன் நிகழ பாத போதூள விரகராக போதார சுரர்கால விகடதார சூதான நிகழ பாத போதூள விரகராக போதார் அசுரர்கால விபுதமாலிகாநீல முகபடாக மாயூர விமல வியாபகாசீல வினோத விபுதமாலிகாநீல முகபடாக மாயூர விமல வியாபகாசீல கவினோத ககன கூட பாடீர கவள சோபிதானாள ககன கூட பாடீர தவள சோபிதாளான கவனபூதராரூட சதகோடி ககன கூட பாடீர தவள சோபிதாளான கவனபூதராரூட சதகோடி கலப காம வீர் வீசு கரமுகார வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கலப காம வீர் வீசு கரமுகார வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. சகல வேதனாதீத சகல வாசகாதீத சகல மாக்ரியாதீத சிவரூப சகல சாதகாதீத சகல வாசனாதீத தனுவை நாடி மாபூஜை புரிவேனோ. கலபகாம வீர் வீசு கரமுகார வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அகல நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அறிய, இவ்வளவு அகலம் இவ்வளவு நீளம் என்ற அளவைகளால் எவராலும் ஆராய்வதற்கு முடியாத அரிய மௌனமே கோவில் எனமேவி மௌன நிலையே திருக்கோயிலாக அடைந்து இருந்து அசையவே கிரியா பீட மிசைப்புகா விளக்கம் தருவதற்காகவே கிரியை மார்க்கத்தை அனுஷ்டித்து அதனை பூஜிக்க தகுந்த பீடத்தின் மேல் ஏற்றி மகா ஞான அறிவின் ஆதார ஆமோத மலர் தூவி, சிறந்த மெய்யுணர்வான ஞானத்துடன் அன்பு மகிழ்ச்சி எனப்படும் மலர்களை தூவி. கையிலே மலர்கள் இல்லை என்றால் கூட அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்து வழிபட்டால் மலர்களை சமர்ப்பிப்பதற்கு சமானம் என்கிறார் அருணகிரிநாதர். சகல வேதனாம் அதீத சகல வாச அதீத, எவ்வகையான அறிவுகளுக்கும் மேம்பட்டதான, எவ்விதமான சொற்களுக்கும் அப்பாற்பட்டதான, சகலமா கிரியா அதீத சிவரூப, எவ்வகையான சிறந்த கிரியைகளுக்கும் மேம்பட்டதான சிவரூபமான, சகல சாதகா அதீத சகல வாசனா அதீத, எவ்விதமான அளவைகளுக்கும் மேம்பட்டதாயும் எவ்விதமான நறுமணத்துக்கும் மேம்பட்டதான, தனுவை நாடி மாபூஜை புரிவேனோ, புருவ நடுவில் உள்ள ஒரு குறியை குறித்து நின்று சிறந்த பூஜையை செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? இந்த புருவத்திற்கு வில்லை ஒப்பாக கூறுவார்கள். தனு என்றால் வில். ஆகையால் தனுவை நாடி என்கிறார். புருவ நடுவில் உள்ள ஒரு குறியை குறித்து நின்று சிறந்த பூஜையை செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா முருகா? விகடதார சூதான நிகழபாத போதான, மாறுபாடுள்ள வஞ்சகம் நிறைந்த பந்தலில் வீழ்வதனை அழியும்படி மாறுபாடுள்ள வஞ்சகம் நிறைந்த பந்தத்தில் வீழ்வதனை அழியும்படி தூள்படுத்துபவனே.
இந்த சாகரம், வாழ்க்கையாகிய சாகரத்திலே நாம் வீழ்வதனை அழியும்படி விழாமல் இருக்க வேண்டும். அதை தூள், அதை பொடியாக்குபவனே முருகா என்கிறார். விரகர் ராக போதார் அசுரர் கால, காம நோயுடன் கூடிய போகத்தை அனுபவிப்பதிலேயே பொழுதுபோக்குவர்களாகிய அசுரர்களுக்கு நமனாய் நின்று அவர்களை அழித்தவனே முருகா. விபுத மாலிகா நீல முகபடாகம் மாயூர, தேவதாரு மலரின் மாலையை அணிந்தவனே, நீல நிற போர்வை போன்ற உடலை கொண்டதான மயில் வாகனனே, நீல முகபடாம். விமல வியாபகா சீல அகவினோத, பரிசுத்தமானவனே, எங்கும் நிறைந்திருப்பவனே, நற்குண உள்ளத்தவனே, அற்புத மூர்த்தியே முருகா. ககன கூடம் பாடீரம் கபல சோபித்த ஆளான, விண்ணுலகில் உள்ள சந்தனம் அணிந்துள்ள வெண்ணிற அழகை உடையதாய் இந்திரனின் ஏவலை புரிவதாய் கவனம் பூதரம் ஆரூட, வேகத்துடன் செல்லக்கூடிய மலை போன்ற ஐராவதம் என்ற யானையின் மேல் எழுந்தருளி சதகோடி கலப காம வீர், வஜ்ராயுதத்தை ஏந்தும் இந்திரன் மனம் கலந்து விரும்பும் வீரனே. வீசு கரம் மூக ஆர் வேல வீர திரௌ, கதிரொளியை வீசுகின்ற திருமுகங்களை உடையவனே, கடப்ப மாலை அணிந்தவனே, வேல் வீரனே. கருணை மேருவே தேவர் பெருமாளே, மேருமலையை ஒத்த கருணை உடையவனே முருகா, தேவர்களின் பெருமாளே என்று இதிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர்.
அகல நீளம் யாதாலும் ஒருவராலும் ஆராய அரிய மோனமே கோயில் எனமேவி அசையவே கிரியா பீடமிசை புகா மகா ஞான அறிவிநாதராமோத மலர்தூவி சகல வேதனாதீத சகல வாசகாதீத சகல மாக்ரியாதீத சிவரூப சகல சாதகாதீத சகல சாதகாதீத சகல வாசனாதீத தனுவை நாடி மாபூஜை புரிவேனோ. விகடதார சூதான நிகழபாத போதூள விரகராக போதார அசுரர் கால விகடதார சூதான நிகழபாத போதூள விரக ராக போதார் அசுரர் கால விபுத மாளிகா நீல முகபடாக மாயூர விமல வியாபகாசீல அவினோத ககன கூட பாடீர தவள சோபிதாளான கவனபூதராரூட சதகோடி கலப காம வீர் வீசு கரமுகார வேல் வீர கருணை மேரு வேதேவர் பெருமாளே. சகல சாதகாதீத சகல வாசனா அதீத தனுவை நாடி மாபூஜை புரிவேனோ.
ககனகூட பாடீர தவள சோபித்தாளான கவனபூதராரூட சதகோடி கலப காம வீர் வீசு கரமுகார வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.